Friends, welcome to Niranjan kitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இந்த செம்பருத்தி பூவை வச்சு தான் நம்ம ரசம் பண்ண போகிறோம். இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப இதயத்துக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த செம்பருத்தி பூ டீ, செம்பருத்தி பூ கஷாயம் அந்த மாதிரி கொடுத்து செம்பருத்தி பூ எண்ணெய் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம செம்பருத்தி பூவில் ஒரு ரசம் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறோன்றத பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்றத பார்க்கலாம். ரசம் கூட்டின்னு வந்துடலாம். இப்போ என்ன பண்ணுறான்றது ரொம்ப ஹெல்த்தியான ரசம். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரசம் வச்சு சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருங்க. இப்போ பாருங்க, நம்ம செம்பருத்தி பூ ரசத்துக்கு வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி எல்லாம் சேர்த்து கரைச்சிக்கிறோம். எப்பவுமே வந்து கொத்தமல்லி, தக்காளி எல்லாம் சேர்த்து கரைச்சிக்கிறப்ப நம்ம ரசம் வந்து டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். எப்பவுமே ரசம் கூட்டினாலும், எப்போ ரசம் கூட்டினாலும் இது சிம்பிள் டிப்ஸ் தாங்க. இந்த மாதிரி கொத்தமல்லியை போட்டு நல்லா கரைச்சிக்கணும். கையை விட்டு கரைச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம ரசம் செம்ம வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ இதை கரைச்சின்னு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ஆல்ரெடி போட்டேன் வீடியோக்காக கொஞ்சம். இப்போ பாருங்க, நம்ம ரசத்துக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இங்கே பாருங்க, நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு 1.5 ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ரசம் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரசம் கூட்டிட்டோம். ரசம் அதை பாருங்க, சூப்பராக நம்ம ரசம் செம்பருத்தி ரசத்துக்கு தேவையான ரசம் கூட்டியாச்சு. பார்க்க சொல்லி நம்ம ரசம் அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ ரசம் எப்படி வைக்கிறதுன்னு காஞ்ச மிளகா 2 சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம ரசத்துக்கு வந்து ஒரு இடித்து எடுத்துக்க போகிறோம் கொஞ்சம். அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் தக்காளி, அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே நம்ம தக்காளி
இப்போ இது இஞ்சி பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் இடித்து எடுத்துக்கிறோம். இடித்து எடுத்துக்கிட்டு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு இடித்து வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு அதை சேர்த்து வதக்கிட்டு ஒரு வதக்கு வதக்கணும். நல்லா நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம செம்பருத்தி பூ வந்து அரைச்சி சேர்க்க போகிறதில்ல, நம்ம பச்சையாக தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா வதக்கி தான் சேர்க்க போகிறோம். அரைச்சி சேர்த்தா செம்பருத்தி பூவில் வந்து கொஞ்சம் கொழகொழப்பு தன்மை இருக்கும். அதனால் இப்போ நம்ம வந்து செம்பருத்தி பூவோட லீஃபு மட்டும் ஸ்டெம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த லீஃபு மட்டும் பூவோட இதழ் மட்டும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிறோம். வதக்கு வதக்கிட்டு நம்ம கூட்டி வச்ச ரசம் இருக்குது இல்லையா, அதை எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சுட்டா நம்ம சூப்பரான செம்பருத்தி பூ ரசம் ரெடி ஆகிடும். ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம கூட்டி வச்ச ரசத்தை எடுத்து ஊற்றுறோம். ஊற்றி கொதிக்க விட்றோம். இந்த மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம ரசம் கொதிச்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்பருத்தி ரசம் செம்ம டேஸ்ட்.